Hi, welcome back. இன்றைக்கி வந்து முருங்கைக்காய் புளிக்குழம்பு. முருங்கைக்காய் வந்து நிறைய கிடைக்கிற சீசன்லேயே இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் வந்து கேரட், பீன்ஸ், முட்டைக்கோஸ் சேர்த்து பொரியல். இது வந்து ஹாஃப் பாயிலில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து முருங்கைக்காய் புளிக்குழம்புக்கு வெங்காயம், தக்காளி அந்த மசாலாலாம் வதக்கி அரைச்சி வச்சிடலாம். அதுக்கு வந்து வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம், மூணு தக்காளி ரெண்டும் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு பாதி அளவுக்கு வந்து வெங்காயமும் தக்காளியும் வந்து வதங்கினா போதும். ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து தாராளமாக வந்து கருவேப்பிலை வந்து அதிகமாகவே வந்து சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்களுக்கு கருவேப்பிலை பிடிக்காதுன்னா கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை எல்லாருக்கும் பிடிக்கும் தான் நினைக்கிறேன். இந்த அளவுக்கு வந்து வதங்கினா போதும். ரொம்ப தக்காளி வந்து குழஞ்சி வே வதங்கணும்னு அவசியம் இல்லை. பாதி வதங்கினாலே போதும். மறுபடியும் குழம்புல சேர்த்து கொதிக்க விட தான் போகிறோம். இப்போ வந்து மசாலா வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். உங்களுக்கு காரம் இன்னும் அதிகமாக வேணும்னா அதிகமாக சேர்த்துக்கோங்க, கம்மியாக வேணும்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காரம் உங்கள் இஷ்டம்தான். இப்போ வந்து வெங்காயம் தக்காளியில் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க, இல்லைன்னா வந்து மசாலா கருகிரும். இப்போ வந்து தேங்காய் துருவல் வந்து ஒரு ஒரு கைப்பிடியிலேருந்து ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஏழு எட்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணதும் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா ஆறட்டும். நம்ம அதுக்குள்ளே பொரியலுக்கு தாளிச்சிக்கலாம். ஒரு கடாயில் வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. எல்லா பொரியலுக்குமே தேங்காய் எண்ணெய் விட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெய், கடுகு வந்து சேர்த்துக்கோங்க. கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு இதெல்லாம் சேர்த்து பருப்பெல்லாம் வந்து நல்லா கலர் மாதிரி வந்ததுக்கப்புறம் வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. வெங் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் வதங்குறதுக்கு லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயத்துக்கு அளவாக உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம பொரியலுக்கு வந்து தனியாக சேர்த்துக்கலாம். ஒரு அரை கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அது ஒரு ஃப்ளேவருக்காக. வெங்காயம் லைட்டாக வதங்கினதும் கருவேப்பிலை, உப்பு, பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து சேர்த்து நல்லா ம வதக்கிடுங்க. கொஞ்சம் ஒரு பாதிக்கு மேலே வதங்கினதும் வந்து பொரியலுக்கு வந்து நான் இன்றைக்கி கேரட், முட்டைக்கோஸ், பீன்ஸ் இதெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பீன்ஸ் மட்டும் சேர்த்துக்கலாம், இல்லை கேரட் பீன்ஸ் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த காய் வேணுமோ அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை சிம் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுக்கு மேலே வந்து அடுப்பு சிம்லேயே தான் இருக்கணும். ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே வந்து பொரியல் ரெடி ஆயிரும். இதில் நீங்கள் தண்ணியும் சேர்க்க தேவையில்லை. அடுப்பு சிம்மில் வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கனாலே நல்லா வெந்துடும். உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து அப்போ வெங்காயத்துக்கு அளவாக மட்டும் உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ காய்க்கு வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாம் வந்து வெங்காயம், மிளகாய், பொரியல்லாம் நல்லா வதக்கி விட்டுட்டு உப்பு சேர்த்துக்கோங்க.
ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் இருந்து அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டிங்கனாலே வந்து நல்லா வந்து வெந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப வேக வைக்க தேவையில்லை. அந்த பச்சை மிளகாய் சேர்த்தது லைட்டாக கலர் மாறினாலே போதும், அந்தளவுக்கே வந்து சூப்பராக வெந்துடும். இதிலே லைட்டாக தண்ணி விட்டு வேகும் சிம்மில் வச்சிட்டிங்க அப்படின்னாலே. உப்பு தேவையான அளவு வந்து சேர்த்துக்கோங்க. இப்படி சாப்பிட்டிங்கன்னா உண்மையாகவே எல்லா பொரியலுமே ரெம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பீட்ரூட் பொரியல் அதை விட டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து தேங்காய் வந்து இதில் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்க்க மாட்டிங்கன்னா சேர்க்க தேவையில்லை. நீங்கள் கடலப்பருப்பு கொஞ்சமாக வந்து வெள்ளை எள், கொத்தமல்லி, ஜீரகம், மிளகு, கருவேப்பிலை இதெல்லாம் வறுத்து அந்த பொடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா கூட அதை பொரியலுக்கு போட்டுக்கலாம். நான் அந்த பொடியை ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்கும். அது தேங்காய் சேர்க்குறத விட அது இன்னும் சூப்பராக இருக்கும். தேங்காய் சேர்த்துட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சுருக்கோம்ல, அதை அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு இப்போ வந்து மண்சட்டியில் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டுட்டு கடுகு, கொஞ்சம் சோம் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து வெந்தயம் மட்டும் கருகிடக்கூடாது. கருகுச்சுன்னா வந்து ஒரு மாதிரி கசப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லாம் சேர்த்துட்டு நீங்கள் அரைச்சி வச்சுருக்கீங்களா அந்த பேஸ்ட்டு அதை சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்துட்டு தண்ணியெலாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ஊற்றிக்கோங்க. புளி தண்ணி வந்து இது கூடயே வந்து சேர்த்துக்கோங்க. புளிப்பு அட்ஜஸ்ட் பண்ணி உப்பு புளிப்பு எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக வந்து எல்லாம் கூட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா கொதிக்கும். கொதித்து லைட்டாக எண்ணெய் தெளிஞ்சு வரட்டும். கறிவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நிறைய போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வர்றப்ப வந்து முருங்கைக்காய் போட்டுக்கலாம். முருங்கைக்காய் முன்னாடியே போட்டோன்னா அது ஒரு மாதிரி இருக்கும். முருங்கைக்காய் வந்து ஒரு முக்கால் பங்கு அளவுக்கு வெந்தாலே வந்து போதும். இது நீங்கள் முருங்கைக்காய் சீசனில் வந்து பண்ணுங்கள். முருங்கைக்காய் வந்து சீசன் இல்லாத டைமில் ஒரு முருங்கைக்காவே கிட்டத்தட்ட அறுபது ரூபா எழுபது ரூபா அந்த மாதிரி விற்றுட்ருக்கு. இப்போ முருங்கைக்காய் சேர்த்து க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து ஃபுல் அடுப்பு வந்து நார்மலாக வச்சு கொதிக்க வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சுருங்க. அதுலேயும் நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்துடும். இதில் வேணும்னா கொத்தமல்லி கூட போட்டுக்கலாம். புளிக்குழம்புக்கு கொத்தமல்லி போட தேவையில்லை. உங்களுக்கு அது பிடிக்கும்னா போட்டுக்கலாம். கொத்தமல்லிக்கும் முருங்கைக்காவுக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. முருங்கைக்காய் மட்டும் வெந்துச்சுன்னா மேலே நல்லா மிதங்க ஆரம்பிச்சிரும். அந்த கலரும் இன்னும் லைட்டாக இருக்குது. ரொம்ப வந்து கலர் மாற தேவையில்லை. இது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். முட்டைக்கோஸ் பொரியல் முருங்கைக்காய் சூப்பராக இருக்கும்.